ஹலோ மக்களே, welcome back to SKR gamer. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பிஆர் மேட்ச் தான். அதில் நாங்கள் 3 பேரும் ஜெராய் பண்டில் தான் போட்டு போகிறோம். எல்லாம் ஓசியில் கிடச்சது தான், நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடைக்காது. சரி, ஏதோ ஒன்று ஓசியில் கிடச்ச பண்டில் போட்டு நம்ம போயிட்டுருக்கோம் 3 பேருமே. பீக்கில் வேணாம், பீக்கில் போனால் உடனே சுட்டு தள்ளிடுவானுங்க. அதுவும் நம்ம லியோ தான் போனோன்னே காலி ஆயிடுவார். அதனால நம்மளும் காலி வேணாம், அதனால் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பில்டிங்கில் இறங்கிக்கலாம்.
Hot drop. Stay alert.
அதே மாதிரி இங்கே நல்ல நல்ல கன்ஸும் கிடைக்கும். அதாவது ஓரளவுக்கு நல்ல கன்ஸ் கிடைக்கும். இதுலேயும் இதை வச்சு நம்ம வந்து இங்கேருந்து போய்க்கலாம். அங்கே பீக்கில் போய் கூட சமாளிச்சிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு தேவை வெக்டார் மட்டும்தான் நம்மளுக்கு இது அழுத்தி பிடி. வேறு நம்ம ஒன் டாப் பிளேயர்லாம் கிடையாது. அடிக்க தெரியும், ஆனால் அதெல்லாம் யார் அடிச்சிட்டு இருப்பா? நம்மளுக்கு இதுதான் செட் ஆகும். அதெல்லாம் எடுத்தால் நம்ம போய் காலியாகிட்டு தான் இருக்கணும். இதுதான் எனக்கு பெஸ்ட் செட் ஆகும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு வெக்டார் கன்லாம் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சொன்ன மாதிரி பீக்கில் போய் நம்ம லியோ காலி ஆகிட்டார். சரி, நம்ம வந்து அவரை ரிவைவ் பண்ண போகலாம். போகிற வழியில ஏதாச்சும் எனிமி வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வெக்டார் இருக்குது, க்ளோவால் போட்டு அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம போகலாம். இங்கே நல்ல ஏதோ லூட்டு கிடைக்குது. கீழே என்ன பேகு? ஓ, பேகு இப்போ தான் கிடைக்குது. லெவல் 4 கிடச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஏதோ லெவல் 3 இருக்குது நம்மக்கிட்ட.
Help me.
Next இது இதில் வேணாம், நமக்கு பேன் தான் பெஸ்ட்டு. ஏன்னா பேன் இருந்தாலும் பின்னாடி யாராச்சும் அடித்தா நம்மளுக்கு ஓரளவுக்கு தாங்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஒரு டோக்கனும் இருக்குது, 200 டோக்கனு. இதை எடுத்துகிட்டு போகலாம். வேறு எங்கே போகணும்? சரி, நம்ம வந்து பேட் கக்காஷி கூட போகலாம். பேரை தான் பேட் கக்காஷி, ஆனால் அவரும் ஜெராய். எனக்கே இங்கே பயமாக இருக்குது, அங்கே போகலாமா வேண்டாமாட்டு. எவனோ சென்னிமி வந்துட்டா என்ன செய்ய, போட்டு தாக்கிட்டா அப்புறம் அவன் மட்டும்தான் இருப்பான். அவன் எப்படி ரிவைவ் பண்ணுவான்னு தெரில. சரி, நம்ம பரவாயில்ல போய் சமாளிச்சுக்கலாம். எவன் வந்தால் என்ன, நம்மகிட்ட தான் வெக்டார் இருக்குது. கிட்ட வந்தால் போட்டு அழுத்து அழுத்து அழுத்திடலாம். ஓகே, நம்ம வெண்டிங் மிஷின் கிட்ட தான் இருக்கும். ஓகே, இப்போ கிட்ட வெண்டிங் மிஷின் வந்துட்டோம். எவனும் இனிமே இருக்க மாட்டான் நம்புகிறேன், இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகே, இங்கே மெடிக்கிட் இருக்குது. ஏதோ கால் நடம் சத்தம் வர மாதிரி இருக்குது, ஆனால் கேட்கல.
Help me.
ஓகே, வெண்டிங் மிஷின் இங்கே தான் இருக்குது. நம்ம ரிவைவ் பண்ணி விட்டுடலாம். பேட் கக்காஷி லைஃப் இறங்குது. அவன் ரிவைவ் பண்ணுமா இல்லை வேணாம், அவர் உயிர் பொழைச்சிட்டாரு. நெக்ஸ்ட்டு எவனும் கால் சத்தம் கேட்குற மாதிரியே இருக்குது, எவன் தெரில. சரி, வந்தால் பார்க்கலாம். எதுக்கும் மேலே போய் நின்றுக்கலாம். சரி, இங்கே ஏதோ புல்லட். இந்த வெக்டார் எடுத்தாலே நமக்கு புல்லட் தான் அதிகமாக தேவைப்படும். அழுத்துற அழுத்தில் இது வேகமாக சுடுறதுனால புல்லட் வேறு காலியாகிட்டே இருக்கும். அவன் ஒன்றுச்சும் வரானா பார்க்கலாம். எவன் எவ்வளோ சத்தம் கேட்குறான். போகிறான் போகிறான். ஐயோ, சுடையும் பயமாக இருக்குது. கிட்ட வந்துட்டா இனிமேல் வேறு வழி இல்லை, சுட்டுருவான். அவ்வளோதான், காலி. க்ளோவல் போட்டு இவனை போட்டு தாக்க வேண்டியதான். கையிலே அடிப்பேன்டா, இல்லை பேன்லேயே அடிப்பேன்டா, சாப்பிட. ஸோ இப்போதைக்கு நம்ம ஒரே ஒரு கில் தான் எடுத்துக்கோம், அது வெக்டாரில் தான். அப்புறம் நம்ம லியோ கிட்ட வராரு இங்கே. சரி, நம்ம அவர்கிட்டயே போகலாம். வேறு அவன் தான் கொஞ்சம் ப்ரோ பிளேயர் தான். பீக்கில் போய் உடனே உடனே செத்துருவான். திருப்பி வீராப்பா அங்கேயே தான் போவான். எப்படி இங்கே வந்துட்டான், பரவாயில்ல, நம்ம அவன்கிட்டயே போகலாம். எதுக்கு நம்மளும் வீராப்பா இருந்துக்கிட்டு. ஓகே, அப்போ பேட் கக்காஷி வண்டியில் வராரு.
ஓகே, இங்கே சிலிண்டர் ஃபேனில் அடிக்க முடியுமா?
Come here.
இல்லை இல்லை, அடிக்க முடியல. சரி, அவன் நம்மக்கிட்ட தான் வரானா, ஃபேக்ட்ரியை நோக்கி போகிறானா? ஓகே, நம்மக்கிட்ட தான் வந்துட்டுருக்கான். நல்ல வண்டியில் தான் வரானா, மொக்க வண்டியில் வரானா ஒன்றும் தெரியல.
Head there.
சரி பார்க்கலாம் என்ன வண்டியில் வரான்ட்டு.
Come here.
பைக்கில் போகிறானா? ஐயே டேய் கூட்டிகிட்டு போடா, டேய் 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 பைத்தியக்காரா கூட்டிகிட்டு. இதோ அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான், நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
I need equipment.
சரி, ஏதோ எனிமையை போட்டுக்கிட்டு இருக்கான். வரான். ஏய் பின்னாடிலேருந்து பேசிருக்கும்போது அடிக்கிறான், திருப்பி அடிக்க மாட்டான். சரி, நம்ம திருப்பி ஓடிக்கிட்டே இருக்கலாம். எவனும் அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன் திருப்பி. ஓ, பேட் ககாஷி டவுனு இருக்கும். பின்னாடி க்ளோவால் போட்டுக்கலாம். ஏன்னா திருப்பி பின்னாடிலேருந்து அடிச்சிட்டா நம்மளுக்கு தான் பிரச்சனை. சரி, அவன் எங்கே இருக்கானே தெரில. நம்ம கிட்டே இருக்க கன் வச்சும் அடிக்க முடியாது. ஸோ நம்ம கக்காஷியை காலி பண்ண வரைய நம்ம போய் போட்டுடலாம். என்னடா ஏதோ தண்ணியெலாம் சுற்றிட்டு இருக்கு, எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன க்ளூவால்லாம் இருக்குது, இவன் மேலே ஓட்டிகிட்டு இருக்கான், க்ளூவால் போடுறான்.
Help me.
அப்போ எவனும் கீழே இருக்கான்னு தான் நினைக்கிறேன். டேய் ஜெராவி பாயில் ஏதோ சொல்டா, எதுவும் சொல்லாமல் இருக்கான். லூட்டை பொறுக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் காலி தான் நினைக்கிறேன். சரி, நம்ம அவனை போய் ரிவைவ் பண்ணி விட்டுடலாம். எவனும் இல்லை. சரி போகலாம், நம்ம போய் பார்க்கலாம்.
Help me.
எவன் இருந்தாலும் போட்டு சுடு சுடு சுட்டுடலாம். ஓகே போகலாம். கிட்ட வந்துச்சு வெண்டிங் மிஷின் திருப்பியும். போகிற ஏதாச்சும் லூட்டு கிடச்சா நல்லா தான் இருக்கும். ஓகே, நம்மளுக்கு டோக்கனும் கிடச்சிருக்கு. லெவல் 4 பேக் இருக்குது. நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்குதான்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, நம்ம வந்து எப்படி ரிவைவ் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ ரிவைவ் பண்ண போகிறோம். பாருங்கள், ரிவைவ் பண்ண போகிறோம். ரிவைவ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஓகே, நம்ம பேக்கை போய் எடுத்துடலாம். ஏன்னா லெவல் 4. இங்கே என்னது லூட்டு மொக்கையாக இருக்குது. நம்மள்கிட்ட வெக்டார் தான், வேறு கன்று எது இருந்தாலும் நான் எடுக்க மாட்டேன்.
Head there.
அது க்ரோஸாவாக இருந்தாலும் சரி, வேறு ட்ராகனோ இருந்தாலும் சரி, இல்லை ட்ராகனோ அது பழைய நேமு, அதாவது எஸ்பிடியே இருந்தாலும் சரி, நான் இது மட்டும்தான் எடுப்பேன். தெரில, எனக்கு ஏதோ இதான் பிடிச்சிருக்கு, அதான் இதை எடுத்துகிட்டு இருக்கேன். கிட்ட போய் அழுத்தி போட்டுடலாம். இங்கே ஏதோ லூட்டு நல்லா இருக்க மாதிரி தெரில. ஓகே, நம்ம வேறு எங்கேயாச்சும் போகலாம். லியோ இங்கே இருக்கார், கக்காஷி இங்கே தான் இருக்கார். அதனால் நம்ம போய் பார்க்கலாம் ஏதாச்சும் சம்பவம் இருக்காட்டு. ஓகே, இங்கே பைக் இருக்குது. ஓ, நம்மளும் இதே skin தான் வச்சுருக்கோம்.
I need ammo.
ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் ஃப்ரீ ஃபயரு, அதனால் நான் ஸ்கின் இல்லை. டேய், நான் பைக்கிலலாம் வரமாட்டேன்டா, போடா. டிரைவிங் எனக்கு குட்றா. உனக்கெல்லாம் எவன்டா டிரைவிங் லைசன்ஸ் தரான்? டேய், ஜெராயுக்கெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் கிடையாதுடா, எனக்கு தான் டிரைவிங் லைசன்ஸு. டேய் போடா போடா, இல்லை டான்ஸ் ஆடியே கடுப்பேற்றுவேன். டேய் போடாண்ணா, வண்டியை கொடுத்துட்டு போடா. எல்லாம் தலை சுற்றி நீ கீழே விழ போகிற பாரு, கீழே விழலன்னா பாரு. டேய், இப்போ வண்டியை தரலன்னா டிக்கியில் நான் போட்டால் எனக்கு காலி பண்ண வேண்டாம்.
டிக்கிலோனா டிக்கிலோனா டிக்கிலோனா.
டேய் டேய், ஒரு ஜெராயோ ஏறக்கூடாது சொன்னதுக்கு 2 ஜெராயோ ஏறுறீங்க. இல்லை டிக்கியில் நான் போட்டே சாவடிப்பேன்டா. டேய், ஒரு பேச்சுக்கு சொன்னால் போகாதீங்கடா. டேய் சரி பரவாயில்ல, ஏதோ பக்கத்தில் ஏதோ வண்டி இருக்குது, அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். என்ன வண்டி தெரில, ஜீப்புன்னு நினைக்கிறேன்.
Target defense airdrop being captured.
ஆ, jeep தான். Okay, நானும் அங்கே வரேன்டா. நீங்கள் பைக்கில் தானே போகிறீங்க, நான் காஸ்ட்லியாக இருப்பேன்டா, ஜீப்பில் வருவேன்டா, எவன் வந்தாலும் பரவாயில்லடா.
Go for the airdrop.
டேய் சும்மா சொன்னா பின்னாடிலேருந்து ஒருத்தன் சுடுறான். ராயல் ஜீப்பில் போகிறவனே இப்படிலாம் சுடக்கூடாதுடா. டேய் அட பாவி. டேய் Royal ஜீப்பில் போகிறோன்னு இப்படிலாம் சுட்டுட்டு இருக்கான் பாருங்களேன்.
Capturing the defense airdrop.
இவங்க லூட்டை பொறுக்கிட்டு இருக்கானுங்க. அதுவும் பைக்கில் என்ன விட்டு போயிட்டானுங்களே. இருங்கடா அவங்களெல்லாம் வச்சு செய்கிறேன்டா. அதுக்கப்புறமா இவங்களாம் ஒரு வழியாக ஒரு லூட்டை பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஏர்ட்ராப்பையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியில் ரிவைவ் பண்ணி விட்டானுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சம்பவமே இருக்குது. நம்ம வந்து ஒரு கில்லு இருந்தது ஓரளவுக்கு ஒரு 2-3 கில்லு வந்திருக்கு. டேய் என்னடா ரிவைவ் பண்ண இவ்வளோ லேட் பண்ணுறீங்க? ஏதோ ரிவைவ் பண்ணி விட்டானுங்களே, சில டைம் பண்ணியே விட மாட்டானுங்க பண்ணி பசங்க.
Resources here.
ஓகே, அதனால நம்ம இப்போ பக்கத்தில் ஏர் ட்ராப் இருக்குது, அங்கே இறங்கி பார்க்கலாம். ஏதாச்சும் நல்ல நல்ல கன்ஸ் கிடச்சிருக்காரு. எஸ்பிடி விட்டு வைக்க மாட்டானுங்க, பரவாயில்ல. ஏதாச்சும் கிடைக்கிற கன் ஓரளவுக்கு இருக்கா பார்க்கலாம். அடா பாவி, இதெல்லாம் வச்சு நான் என்னடா செய்ய போகிறேன்? இருக்கிறதே 3 புல்லட் தான் இருக்கும். இதை வச்சு நான் யாரடா போட போகிறேன்? டேய் தரும் போது ஒரு நல்ல கன் வச்சுட்டு போக மாட்டீங்களாடா? சரி, இதோ இந்த லூட்லேயே வச்சு நல்ல நல்ல கன்ஸ் இருக்குது. இவனுங்க ஒன்றும் வச்சுட்டு போக மாட்டாங்க. இதோ பாரு, அடுத்து இன்னொருத்தன் பைக்கில் போயிட்டான். இவங்கெல்லாம் இதே வேலை தான், பைக் எடுத்துகிட்டு எங்கேயாச்சும் ஊர் சுற்ற போயிடுறாங்க. தோ இவனை வச்சு ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறான். அவன் அது கூட கிடையாது, பைக்கில் ஊர் சுற்ற போயிட்டான். சரி நம்ம ஜீப்பில் போகலாம். ஜீப் ஐயோ இது என்னது மான்ஸ்டர் ட்ரக்கு. மான்ஸ்டர் ட்ரக்கில் வரேன்டா. டேய் நீ பைக்கில் போடா, நாங்கள் திருப்பி அதோட ராயலாக வரேன்டா. தண்ணிக்குள்ளெல்லாம் இது போவோம்டா. தண்ணிக்குள்ளே போவோமா தெரில, அது வந்து இந்த ஃப்ரீஸ் ஆகிறதுனால போகுது, தண்ணிக்குள்ளே போதா தெரில. சரி இங்கே கிளாக் டவர் பக்கத்தில் இவன் போயிட்டுருக்கான். அங்கே தான் நிறைய எனிமீஸ் இருப்பாங்க. ஆனால் பார்க்கலாம் எவனாச்சும் எனிமீஸ் இருக்கான்னாட்டு. டேய் ஜோனுக்குள்ளே போறியா? பரவாயில்ல, ஏதோ லைஃப் அதிகமாக போல். ஒரு கட்டம் தாண்டிச்சுன்னா ஜோனில் போனால் கூட அதிக லைஃப் இறங்கும். அதனால நம்ம ஜோன் வெளியே போகலாம். ஸோ இதான் சைடில் ஐஸ் கட்டி இருக்குன்னு சொன்னேன். இது இந்த சீசன்னால ஐஸ் கட்டியாக இருக்குது, எப்பவும் இருக்காது, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சொல்லணுங்கிறக்காக ஏதோ சொல்லணும்ல, அதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரி இப்போ கிளாக் டவர் கிட்டே வந்தாச்சு. அதனால இங்கே ஏதாச்சும் நல்ல லூட்டு கிடைக்கும்.
Head there.
எனக்கு தேவையான வெக்டார் கிடச்சா போகிறோம்டா, வேறு எதுவுமே தேவையில்லடா. ஏதாச்சும் நல்ல வெக்டார். இவன் இறங்கிட்டான், அப்போ எதிரி இருக்கான். டேய் என்னடா சுடுற? நான் ஒரு ப்ரோ பிளேயர் இருக்கும்போது என்ன சுடுறியா? டேய் மான்ஸ்டர் ட்ரக்கில் வரேன்டா. டேய் சுடுறான் பாரு, இதோ பாருங்களேன், நான் இன்ஜின்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருக்கேன். பரவாயில்ல, நம்ம இப்போ இங்கேயே மெடிக்கிட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லியோ போட்டோன்னு டப்பா செத்துட்டான்.
Help me.
என்ன லியோ செத்துட்டீங்க போல். சரி பரவாயில்ல, நம்ம எனிமியை போட்டுடலாம்.
Help me.
குளோவால் நான் சுட்டே உடச்சிருவேன்டா. ஓ வேறு மாதிரி ஷாட்டுப்பா.
Help me.
இது ஒரு ஃப்ளூக் ஷாட்டு தான், எப்படியோ ஃப்ளூக்கில் அடிச்சிட்டேன்.
Double takedown.
நம்ம இந்த மாதிரிலாம் அடிக்க மாட்டேன் பிஆரில் மோஸ்ட்லி. ஃப்ளூக்கில் அடிச்சிட்டேன், அடித்தது நல்லதான். இந்த 3 குளோவால் ஒரே நேரத்தில் உடைக்கிறேன் பாருடா. இந்த மாதிரி எவனோ கேட்பீங்களாடா, நான் உடைச்சிருக்கேன்டா. டேய் பாருங்கடா எப்படி உடைக்கிறேன் பாருங்கடா.
Help me.
இதோ கடைசியில் இவனால் ஒரு கில்லு கிடச்சிருச்சு. நான் கக்காஷி அடி வாங்கிட்டு இருக்காரு. ஜிராயோ பண்டில் போட்ட கக்காஷி, ஜிராயோ ரூபத்தில் கக்காஷி. இது இந்த ஊரில் தான் இருக்குது. ஓகே, நம்ம திருப்பி கிளாக் டவருக்குள்ளேயே போகலாம். அங்கே டவரில் தான் நிறைய பேர் இருப்பாங்க. சரி, எவனாச்சும் ஓசிகள் கிடச்சா கூட நல்லது தான், கிடைக்குதா பார்க்கலாம்.
Help me.
நம்ம பேட் கக்காஷி பாதில் போட்டு வச்சு நம்ம அள்ளிட்டு போயிடலாம் அப்படியே கில்ல. ஓகே, இங்கே ஏதோ கால் நடமாடுற சத்தம் கேட்குற மாதிரியே இருக்குது. ஏதோ மேலே சிம்பிள் கூட காமிக்குது, சுடுற அறிகுறி.
ஸோ நம்ம சேவ் பண்ணியாச்சு, ரிவைவ் பண்ணியாச்சு. யோசிச்சு ஓசி கில் கிடைக்கிறதா பார்க்கலாம், இல்லை நல்ல கில் கிடைக்கிறதா பார்க்கலாம். எது கிடைச்சாலும் நல்லது தான். நம்மளுக்கு கில்லு தேவை. கில்லு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ரேங்க்லாம் நல்லா ஏறும். ஓகே, ஒருத்தன் வந்துட்டான். இதுதான் ஒரு பிரச்சனை. இது எனக்கும் இருக்க பிரச்சனை. க்ளூவால் போட்டாலும் அடி வாங்கிடுறாங்க. ஏதோ அவன் க்ளூவால் போட்டோம் என்கிட்ட அடி வாங்கி செத்துட்டான். செத்ததும் நல்லது தான். நம்மளுக்கு வந்து ஒரு கில்லு ஏறி இருக்குது. இனிமேல் நம்மளுக்கு நல்லது நடந்தால் போடண்டா, நீ எப்படியெல்லாம் போடா. ஓகே, நம்ம வெளியே போகலாம். கெட்ட கக்காஷி இங்கே தான் இருக்கான். ஏதோ நம்ம ஜீப் இருக்குது, ஜீப்பில் போகலாம். டேய் கக்காஷி, நீ வந்து ஜீப்பை எடுத்துகிட்டு போகாத, அப்புறம் நான் வந்து ஜீப்பை வெடிக்க வச்சிருவேன்டா, பார்த்துக்க. டேய் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த ஜீப்பில் போயிட்டுருக்கேன் பார்த்தியா, உன்னை விட மாட்டேன்டா. டேய் அதுக்கு விட்டுட்டு போடுறா. டேய் டேய் பண்ணிப்பையில டேய் ஜீப் பார்த்தீங்களா, சொல்ல சொல்ல ஜீப்பை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கான். என் ராயல் ஜீப்பை அவன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான். சரி, ஏதோ அவன் ஜீப்பை விட்டு போயிட்டான், நம்மளும் ஓடி போகலான்டா. என்கிட்டயும் கால் இருக்குடா, உன்கிட்ட கால் இருக்குன்னா என்கிட்ட கால் இருக்குடா. ஏதோ எனிமி இருக்கான். ஓகே, எனிமி இருக்கான். நம்ம தாம்சன் வச்சு அழுத்திடலாம். டேய் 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 என்னடா, ஐயோ குறி மிஸ் ஆயிடுச்சு. சரி, நம்ம இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். எனிமி இங்கே இருக்கானா? ஐயோ எனிமி இருக்க அறிகுறியே காணோம். ஜீப் வேறு எவனோ எடுத்துட்டானா என்ன? ஐயோ ஐயோ சுட்டுட்டான். நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்படி சுடுவான்னு எதிர்பார்க்கவும் இல்லை. ஒரு ஜிராயோ ஒரு சாசுக்கேயை போட்டுட்டான். அவன் பேர் சாசுக்கியா கூட எனக்கு சரியாக தெரில, ஏன்னா நான் அனிமையை பார்க்க மாட்டேன். ஒரு சாசுக்கே என்னை போட்டுட்டான். இல்லை, இந்த வீடியோ இதோட முடிய போகுது. ஏன்னா இவங்களும் செத்துருவானுங்க, என்னையும் ரிவைவ் பண்ணாமல் போயிடுவானுங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்கலாம். அதுக்காக SKR கேமருக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.